வர் கலை என்ற தயாரிப்பு நிறுவனம் மூலம் பல உன்னதமான படைப்புகளை தயாரித்து நமக்கு அளித்த தயாரிப்பாளர் இயக்குனர் எழுத்தாளர் திரு வி சேகர் அவர்களை பேசுமாறு அன்புடன் அழைக்கிறோம் மேடையிலே அமர்ந்திருக்கக்கூடிய ஐயா பெரியவர் பிஜிபி அவர்களே தம்பி அவர்களே இயக்குனர் ஞானசேகரன் ஐயா அவர்களே ஞான ராஜசேகரன் அவர்களே அதே போல எங்களுடைய இயக்குனர் சங்கத்தில் அதாவது எங்க இயக்குனரா எங்கள் கூட இருந்து பணியாற்றி இருக்கிற சுப்பிரமணிய சிவா மற்றும் மேடையில் இருக்கக்கூடிய பெரியோர்களே எதிர்க்க இருக்கிற பெரியவர்கள் பத்திரிகையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம் திருவள்ளுவர் பத்தி படம் நான் தான் எடுத்திருக்கணும் முதல்ல ஏன்னா திருவள்ளுவர் கலைக்கூடம்னு வச்சிருக்கிறவ நான் தான் அந்த வாய்ப்பை வந்து சகோதரர் பாலகிருஷ்ணன் செய்திருக்கிறார்னா நான் அவருக்கு ரொம்ப நன்றி பற்றிப்பட்டிருக்கேன் என் பேர் அவர் தட்டிட்டு போயிட்டார் நான் வந்து படம் பண்ணிட்டு இருக்கும்போது கலைஞர் அவர்கள் வந்து குரலோவியத்தை வந்து நீ தான் எடுக்கணும்னு சொல்லி என்னை கூப்பிட்டு சொன்னார் ஏன்னா திருவள்ளுவர் கலைக்கூடம் அவர் சொல்லும்போதே சொன்னார் நான் தான் திருவள்ளுவரை விடாமல் சொல்லிட்டு இருக்கிறேன் அடுத்து பாலச்சந்தர் சொல்லிட்டு இருக்காரு அப்புறம் நீ அதனால எங்களுடைய குரலோவியத்தை நீ எடுக்கணும் அப்படின்னாரு அப்போ என்னன்னா எனக்கு சினிமாவில ரொம்ப பீக்கில் இருக்கேன் அதாவது பூஜை போட்டாவே கோடி கோடியா வித்துடும் அப்போ என்னன்னா அடுத்து அடுத்து படங்கள் ஆயிருக்கிறதுனால இதை விட்டுட்டு நான் அங்கே போனா திருப்பி இங்க கேப் வந்துடும் அந்த இடத்த வேற ஒருத்தர் ட்ரெயின்ல இது போடுவாங்க துண்டு போட்டு வைப்பாங்க தெரியுமா சீட்டுக்கு அந்த மாதிரி ஒன்னா வேற ஒருத்தர் வந்துருவாங்க அந்த சினிமா இடம் போயிடும் அதுக்காக கலைஞர் அவர்கிட்ட சொன்னா கொஞ்சம் ஆகட்டமே இந்த படங்கள்லாம் முடிச்சு உடனே பண்றேன் அப்படின்னாரு அப்புறம் தான் வேற சில பெருட்டு கொடுத்து அவர் கலைஞர் அதை பண்ண முடியாது அந்த வாய்ப்பு எனக்கு போயிடுச்சு நான் இந்த திருவள்ளுவர்னும் போது இன்னொன்னையும் நான் குறிப்பிட விரும்புறேன் நான் நான் பத்தொன்பது வயசுல திருவள்ளுவர் தான் வந்து என் வீட்ல வச்சிருப்பேன் எங்க வீட்டுல எல்லா சாமியும் கும்பிடுவாங்க நான் அதில் ஒண்ணும் தொல்லை கொடுக்க மாட்டேன் ஆனா திருவள்ளுவர் மட்டும் நான் இதுவா பண்ணுவேன் ஏன்னா நான் பொது உடைமை இருந்து வந்தவேன் இல்லையா அதனால பொது உடைமை இயக்கத்திலிருந்து வந்தவன் நான் அதாவது ஒண்ணு வணங்கணும் சும்மா நாத்திகனா இருக்கக்கூடாது ஆனா வணங்குறது உருப்படியா இருக்கணும்ன்றதுக்காக திருவள்ளுவர் வச்சுக்குவேன் எங்க வீட்ல கும்புறத நான் வேணான்னு சொல்ல மாட்டேன் அது ஓ விருப்பம் நல்லது அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க இந்த சாமியெல்லாம் நம்மளை வாழ வைக்கிறாரு திருவள்ளுவர் என்ன பண்ணுறாருன்னார்னால் உனக்கு வீட்டுக்காராக ஒழுங்காக அதான் திருவள்ளுவர் அப்படி சொல்லிட்டு தான் அப்படி ஓடிக்கிட்டு இருந்தது இது நான் வந்து முப்பத்தி அஞ்சு வயசு தான் சினிமாவுக்கு வந்தேன் அது வரைக்கும் நான் சினிமா வேலையில் ஹெல்த் இன்ஸ்பெக்டர் ஆஃப் கவர்மெண்ட்டில் ஹெல்த் இன்ஸ்பெக்டராக வேலை செய்கிறேன் எதிர்பாராம பாக்கியராஜ் சார் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து நீ சினிமாவுக்கு வரணும்னு கூப்பிட்டு வந்துட்டார் லேட்டாக தான் வந்தேன் ஆனால் வந்து சினிமாக்குள்ள வந்துட்டு பிறகு அப்புறம் பாக்கியராஜ்கிட்ட அரிஸ்டாக இருப்போம் பெரும்பாலும் பெருசாகிடுவாங்க பாத்திவன் எல்லாம் வர மாதிரி எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பு வந்தது நான் அப்புறம் படம் தயாரிப்பு ஆயிட்டு நானே தயாரிப்பாளராக மாறிட்டேன் அப்போது என்ன தயாரிப்பு நிறுவனத்துக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னு வரும்பொழுது நான் திருவள்ளூர் கலைக்கூடன்னு பேர் வச்சேன் அப்போ உடனே டிஸ்ட்ரிபூட் சொன்னார் பா எனக்கு படம் ஆனார் ஏன் நீ திருவள்ளுவர்னு பேர் வச்சு அவார்டு படம் மாதிரி ஏதாவது எடுத்து நீ அதை வாங்கி போய் தேடத்தில் போட்டு எவனும் பார்க்கலனா ஆகும் நம்பி நான் லட்சங்களை கொடுக்குறேன் அப்படின்னு போயிட்டாரு ஏடா திருவள்ளுவர் நமக்கு நான் திருவள்ளுவருக்கு எனக்கு சிறு வயசுலேருந்தே பிடிக்கன்றதுனால நான் வச்சு விட்டேன் ஆனால் அவன் என்ன நினைக்கிறான் நான் திருவள்ளுவர் கலைக்கூடன்றது திருவள்ளுவர் மாதிரி இந்த திருக்குறள் மாதிரி எடுத்து விளாடு போட்டிருக்கு அப்படின்னு பயம் வந்துச்சு அவனுக்கு நான் அவனுக்கு சமாதான நம்ம பிடிச்ச பேர் மாற்றிருங்க தயாரிப்பு நிறுவனத்துடைய பேரை மாற்றலாம் அப்படின்னாங்க அதான் ஒன்றும் இல்லைங்க பார்க்கலான்னா நம்மளை படம் முடிகிற வரைக்கும் நம்ம ப்ரொடியூசர்களை கூப்பிட்டு பாட்டுனர்களே எனக்கு தொல்லை பண்ணிட்டான் என்னப்பா ஒரு திரு தேவை இல்லாமல் வச்சு தொலைச்சு டிஸ்ட்ரிபியூட்டர் பயப்படுறான் இந்த மாதிரி வந்து ஒரு திருக்குள்ள போய் சொன்னேன்னு நினச்சிட்டான்னா திருக்குள்ளே சொல்லி பொழிப்பண்ணி சொல்லிக்கிட்டே இருப்பார் பொழுது படம் முழுகும் அப்படின்னு எதுவும் நினச்சிட்டா போட்டுருக்கு இதோட வம்பு இருக்குது அப்படின்ட்டு படம் முடிஞ்சது போட்டு காமிச்சேன் படம் நல்லா இருந்தது அவங்களுக்கு பல கோடி பல லட்சம் சம்பாரிச்சிட்டாங்க எல்லாம் அதுக்கப்புறம் அதே போட்டு ஓடி அந்த என்ன சொல்றாரு சார் அந்த சென்டிமெண்ட் அந்த திருவள்ளூர் கலை கூடமே வைங்க சார் அப்படின்ற ஓடலன்னா திருவள்ளூர் வச்சே போச்சு விண்டு நான் எனக்கு என்ன பயம் வந்துச்சு தெரியுமா அந்த படத்தில் இந்த படம் ஓ ஓடுதோ ஓடலையோ கவலை இல்லாம படம் எடுக்கணும் ஆனால் ஓடலன்னா என்னன்னு நினச்சி வா திருவள்ளூர்னு பேர் வச்சுன்னு திருவள்ளூர் பேர் கட்டு போயிடும் செடிமட்டம் திருவள்ளுவர் பேர் வச்சு அந்த படம் ஓரளையான்னு என்ன ஆகுது நம்மால திருவள்ளுவருக்கு கேட்ட பேர் வரக்கூடாது அதுக்காக விழுந்து அடிச்சு அந்த படம் நல்லா வரணும்னு பண்ணேன் நான் இந்த வரவேட்டா படம்லாம் எல்லாம் திருவள்ளுவர் கலைக்கூடத்தில் தான் வந்தது வந்த பிறகு அவன் என்ன சொல்றான் திருவள்ளூர்னு வைங்க ஆ அப்படின்னு இப்போ பெருமே பேச திருவள்ளூர் கலைக்கூடத்தில் தான் நான் படம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு பேச ஆரம்பிச்சேன் இப்போ திருவள்ளூருக்கே வியாபாரம் அதிகமாகி போயிடுச்சு அப்படிலாம் வந்த பிறகு எனக்கு எல்லா படமும் நூறு நாள் நூறு நாள் ஓடின உடனே இந்த ரசிகர் மட்டும் அதிகமாக போயிடுச்சு அப்போ வைக்கும்பொழுது நம்ம சினிமாவிலேயே கமல் சார் ஒரு ஆள் தான் தங்கிட்ட வந்த ரசிகரெல்லாம் சமுதாயம் பணிக்கு திருப்பி விட்டார் மக்கள் தொண்டுக்கு போ போங்க சும்மான வரும் சினிமா நினச்சிக்கிட்டு கிட கிடக்கூடாதுன்னு கொஞ்சம் புரட்சிகரமான எண்ணம் உள்ளவர் அதே நேரத்தில் எனக்கு திருவள்ளுவர் எனக்கு படம் அஞ்சு நாள் நூறு நாள் அஞ்சு படம் ஆறு படம் நூறு நாள் ஒன்றா சும்மா இருப்பானுங்களா அதுவும் என் கதை வந்து தென்னிந்தியா முழுக்க போட்டுச்சு இந்தி தெலுங்கு வங்காள் எல்லாத்துலேயும் போட்டுச்சு கதை அதுல என்ன பண்ணிட்டானுங்க நான் வர நிறைய ரசிகர்கள் வந்து வி சேகர் ரசிகர் மன்றம் வந்து உக்காந்தாங்க எல்லாம் யோ என் முத படம்தான் எடுத்தேன் ரசிகர் மன்றம் வச்சு கெட்டு தொழையாதான் முத படமே எடுத்தேன் நீங்கள் இரவனு படம் ரசிகர் மன்றம் வச்சு கெட்டாத சினிமா நடிகனை நடிகனா பாரு அவரை கொண்டு வந்து தரையில் ஆகிக்கிடாதே காமராஜராவோ அண்ணாவோ பெரியாராலாம் ஆயிக்கிடாத அப்படின்னு நான் முத படம் எடுத்தேன் அவன் என்னையே வந்து ரசிகர் மருவி ஆச்சு ஒரே மாலை எங்கேயுமா கொண்டு வந்து சார் எனக்கு இந்த ஊர் எனக்கு இந்த ஊர்னு நிறைய பேர் ரசிகர் மட்டம் வச்சுட்டான் ஒரு நூற்றி இருபது பேர் வந்துட்டான் எல்லாரையும் உட்கார வச்சு நான் சொன்னேன் நான் இன்றைக்கி இருப்பேன் நல்ல படம் எடுப்பேன் நாளைக்கு செக்ஸ் போட்ட கூட எடுத்துருவேன் நான் என்ன பண்ணுவேன் எனக்கு ரசிகர் மட்டம் வச்சு கட்டு போயிடுவையானே அதனால திருவள்ளுவர் பேரில் திருவள்ளுவர் கலை திருவள்ளுவர் மக்கள் நெற்பணி மண்டலம் பேர் வைன்னு அத்தனை பேருக்கு சொன்னமுன்னே அவன் மூஞ்சி சொல்லிக்கிறான் திருவள்ளுவரை பார்க்கவே இல்லை நாங்கள் திருக்குறளை ஒழுங்கா படிக்கவும் இல்லை நீங்கன்னா அந்த பேர் வைத்து சொல்றீங்களே அப்படின்றான் இனிமேலாவது தெரிஞ்சுக்க அப்படின்ட்டு என்னுடைய மன்றங்களை எத்தனையே திருவள்ளுவர் நற்பணி மன்றமா மாத்தினேன் மக்கள் நற்பணி மன்றம் இந்த மக்கள் என்ற வார்த்தை இவர் நம்ம இவர் மையம் அப்படின்னு வச்சு நமது கமல்ஹாசன் சார் அவர் ஒரு ஆள் புரிச்சிக்கிற மாதிரி அது பண்ண அப்ப வந்து மக்கள் வச்சாங்க ஏன்னா படம் ஓடுது சரி சொல்லிட்டாருன்னு எல்லாம் திருவிழா அது வச்ச உடனே என்ன ஆச்சு படம் நல்லா ஓடன உடனே அதுவும் எடுத்தது பூரா குடும்ப படம் நல்லா ஓடனா என்ன பண்ணுவான் கல்யாணம் பண்ணி வை சொல்லி கூப்பிடுவான் ஏக போட்ட இடத்துல என்னை கல்யாணம் பண்ணி வைக்க கூப்பிடுறான் வயசு சின்ன வயசு எனக்கு நான் தான் தாலி எடுத்து கொடுக்குறோன்றான் ரசிகன் அது இதில் வந்தான் போய் ஒரு தடவை ரசிகனே இந்த தாலி எடுத்து கொடுக்குறேன் கல்யாணம் பண்ணுறான்னு ஒரு ஆள் பெரியவர் சொல்கிறாரு நாட்டில் எவ்வளோ பெரியவங்களாம் இருக்கிறாங்க இந்த சின்ன பையன் யாரோ கூட்டணும் தாலி தாலிகள் அப்படி திட்டுற அது என் காதே எழுது ஏன்னா நான் பேண்ட் ஷர்ட் போட்டு இது போட்டிருப்பேன் பேண்ட்டு அந்த அந்த இது பனீர் போட்டிருப்பேன் என்னடா ரொம்ப போச்சு அப்படின்னு ஒன்று கல்யாணத்துக்கு நான் தள்ளிய வர வரமாட்டேன்னு சொல்லணும் இல்லை ஒழுங்காக ட்ரெஸ் ஆகாத மாற்றணும் அன்னைக்கு நான் வந்து வேட்டி சட்டையில் படுக்கும் போதும் தூங்கும் போதும் வெளியில் போனாலும் எங்கே போனாலும் வேட்டிச்சாட்டு தான் ஏன்னா நான் மறுபடியும் அடுத்தட போகணும்ல பெரிய மனுஷன் சொல்லணும்ல இல்லைன்னா அப்புறம் கல்யாணம் பண்ணி அது நான் கேட்குறது நான் தானே சும்மா எவன ஜீன் சர்டு போட்டு ரோட்டில் தோற்றுற மாதிரி இருக்குன்னா அவன் போய் தாலி எடுத்து கொடுக்குறான் அண்ணா கஷ்டமாக இருக்கும்ல அதுலேருந்து அதுலேருந்து சினிமாவில் நான் வேட்டி சட்டுன்னா நான் தான் வேற யாரும் இல்லை வேட்டி சர்டு போட்டவங்கன்னு ஒரு நானும் விஜயகாந்த் அது கூட ஷூட்டிங் நேரத்தில் இருக்க மாட்டேன் மற்ற நேரங்கள்ல ரெண்டு பேர் தான் வேட்டி சட்டுக்காரனே பேர் ஏன்னா இந்த திருக்குறள் திருவள்ளுவர் நம்மளை கொண்டு மாற்றிக்கிட்டே வராரு திருவருக்குறளில் நான் வந்துட்டு பிறகு என்ன ஆச்சுன்னா படங்கள்லாம் நல்லா ஓர ஆரம்பிக்குது இப்ப நான் இந்த விஷயத்துக்கு வந்தாரு நான் இப்போ திருவள்ளுவர் வந்து நான் ஏன் நேசிச்சு அந்த பேரை வச்சேன் எவ்வளோ பேர் எங்க அம்மா பேர்ல வைக்கலாம் எங்க அப்பா பேரில் வைக்கலாம் யார் பேர்னாலும் வைக்கலாமே என்னை வளர்த்தவங்க தானே திருவள்ளுவர் பேரில் வச்சேன்னா இல்லறத்தை பத்தி மிக சேர்ந்த உலகத்துல எதையே நீ அதாவது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் பரவாயில்ல நீ என்ஜினியரோ டாக்டரோ அதெல்லாம் பற்றி இல்லை நீ ஃபேமிலி மன்னா நீ பெரிய ஆளுன்ற அவர் இல்லற இல்லற வளவர் தான் பெரிய பிரியாளுன்னு இருந்தார் அவர் இப்ப திருமணம் நடக்குது திருமணத்தை பார்த்தீங்கன்னா இவன் தான் டாக்டர் அவர் காலில் விழுனா விழ மாட்டாங்க இவள் தான் இன்ஜினியர் காலை விழுந்து விழ மாட்டாங்க மேரேஜ் அனுவன் எவனும் அவங்களால தான் விழுவாங்க மேரேஜ் அனுபனுக்கு தான் இன்னும் அந்தஸ்து இருக்குது நான் வாழ்த்துக்கிற தகுதி இருக்கு நல்லது கட்டுறது வாழ்க்கையில் இல்லறம் நல்லது நல்லறம் அல்ல உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த குவாலிஃபிகேஷன்லேயே ஃபேமிலி மேன் என்ற ஒரு குவாலிஃபிகேஷன் தான் உலகத்திலேயே உயர்ந்தது அப்போ அந்த ஃபேமி அப்படி சொன்ன திருவள்ளுவர் எனக்கு பிடிச்சி போச்சு அது நான் ஃபேமிலி படம் எடுக்கிறதுல எல்லாரும் இல்லைனா வேற ஒன்றுமே உலகத்தில் சிறந்தது இல்லைன்றார் ரெண்டாவது நானும் பார்ப்பேன் எத்தனையோ கடவுளை உலகம் போற இருக்கிறாங்க ஆனா திரு நம்ம நம்ம ஊர்ல இருக்கிற சிவபெருமான் மட்டும் அவரு பார்வதி பக்கத்துல ஒரு விநாயகர் இருந்தாலும் ஒரு முருகர் ஃபேமிலியோட நம்ம ஊரில் தான் ஃபேமிலிக்கு முக்கியத்துவம் ஊர் கடவுள்லாம் ஒண்டியா இருப்பாங்க அது இயேசுனாரா இருப்பான் தண்ணி இருப்பாரு நபிகளா இருப்பான் தண்ணி இருப்பாங்க சில டைம்ல ராமர் எப்பயாவது வருவார் தண்ணி தான் இருப்பாங்க எல்லாம் காமிப்பாங்க ஆனால் ஃபேமிலியோட இருந்தாதான் நம்ம ஊர் கடவுளையே மதிப்பாம் போல் இருக்கு சிவனுக்கு அந்த நிலைமை தான் நீ சிவனை நீ பார்க்க முடியும் அப்போ நம்ம ஊர்ல வந்து ஃபேமிலிக்கு கடவுளே மரியாதை கொடுக்குறாருன்னா அப்போ நம்மளை கொடுத்தாங்க நம்மள அப்படித்தான் அந்த ஃபேமிலி படங்களை நான் வந்து உள்ள கொண்டு வந்தேன் இப்ப திருவள்ளுவருக்கு இந்த தான் நான் திருவள்ளுவரை பின்பற்ற ஆரம்பிச்சேன் ஒரு வார்த்தையை நான் சொல்லி முடிக்கணும் அண்ணன் அவர்கள் திருவள்ளுவரை படம் எடுக்கிறாரு ஆக்சுவலாக போய் யாருக்கெல்லாம் விழுந்து ஒரு ஹீரோ டைரக்டர் சொல்கிறேன் நான் அவர் போய் ஏதோ ஒன்று காலப்பூர்ச்சி படம் நாலு காசு கிடைக்கும் ஒரு பேர் கிடைக்கும் அதை விட்டு காமராஜர் ஐயா பத்தி படம் எடுக்கிறாரு அடுத்து இது எடுக்கிறாரு இதெல்லாம் என்ன தெரியுங்களா காசு கொடுத்து தூணி வச்சுக்கிற மாதிரி இத மாதிரி கஷ்டம் வேலையில இங்கே இருக்காரு எல்லாம் வாழ்த்துவான் வெளியில போய் என்ன பேசுவான் தெரியுமா உறுப்பாது ஏதாவது படம் ரெண்டு மாதிரி காசு இங்க வந்து சொல்லுவான் பிரமாதமா பண்ணீங்கன்னு இது தேராதுன்னு சொல்லி தான் வெளியில பேசிட்டு போவான் எதிர்நிச்சு தான் போனது ஏன்னா திருவள்ளுவரே வந்து திருக்குறள் எழுதுனதுக்காக மாலை எல்லாம் போட்டு வரவேற்று யாரும் ஒன்னும் பண்ணல திருக்குறள் எழுதுனதுக்காக நாடு கடத்தப்பட்டார் திருவள்ளுவர் திருக்குறள் எழுதுனதுக்காக சே சோழ மன்னர்கள் மூணு பேருமே அவர் வந்து கைவிட்டாங்க பிறப்பு ஓக்கும் பிறப்புல எல்லாரும் சமன்னு சொல்லி தொலைச்சு விட்டாரு அவரு அது ஒரே காரணத்துக்காக அடிச்சு பத்தினாங்க அப்புறம் ஒரு சோழ மன்னன் கூப்பிட்டு திருவள்ளுவரை பா உன் திருக்குறளை நான் அரங்கேற்ற சைவம் சிறந்ததுன்னு எழுது அப்படின்னா ஒருத்தர் வைணவம் சிறந்ததுன்னு எழுதினார் கடவுள் வார்த்தை கூட வைணவன் சைவம் ஒரு குறிப்பிட்ட மதத்தை நான் சொல்ல மாட்டேன் சொன்ன நீங்க சாண்ட போட்டீங்க வைணுவன் சைவம் பின்னாடி என் திருக்குள் ரெண்டாயிரம் வச்சிருக்கீங்க அதனால மத அடையாளமே எந்த இருக்க கூடாதுன்னு சொல்லி ரெண்டாயிரம் வச்சதுக்கு முன்னாடி மத அடையாளம் அது அந்த ரெண்டு குரலை மாத்தி இருந்தா தான் சோழ மணி அவர் அரங்கேற்றிருப்பார் மாத்த மாட்டேன் சரி என்னையாவது புகழ்ந்து எழுதியா கடவுளே புகழ்ந்து எழுத மாட்டேன்னா அப்புறம் ஒண்ணு இங்கே புகழ்ந்தார் வேலையை பாட்டுன்னா அப்படியே அவருக்கு வந்து திருவள்ளூர் மாவட்டத்தை ஆண்டார் திருவள்ளுவர் திருவள்ளூர் மாவட்டத்தை வந்து ஆண்டவர் பிறந்தது வந்து கன்னியாகுமரி அவர் அவர் நாட்டுக்குடிங்க துவக்கி விட்டாங்க அவர் போய் தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து இது பெருக்கு இல்லையா தர இது பண்ணுவாங்களே அடிக்கிற தொழில் அதில் வந்து தலைமறைவு வாழ்க்கையை வாழ்ந்து இந்தியாவுட்டே போய் இலங்கையில் ரொம்ப நாள் வாழ்ந்த ஏழு சிங்கின் காலத்தில் வாழ்ந்து அங்க போய் அப்புறம் அரசியல் மாற்றம் வந்த பிறகு மதுரையில் வந்து சமண மத ஆட்சி வருது அவங்க வந்து கொஞ்சம் சாதி இது இல்லாதவங்க மத பற்றலாம் இல்லாதவங்க வந்து அப்புறம் திருக்குறள் அரங்கேற்றாரு அப்ப அவர் நாடு கட்டப்பட்டவர் வஞ்சிக்கப்பட்டவர் நாட்டை எழுந்தவர் ம அவங்க மனைவியெல்லாம் நீங்க எங்கே கேட்டு பாருங்க நான் வீட்டில் ரெண்டு நாள் பிரியாணி வாங்கி கொடுக்கலாம் பொண்டாடி பேச மாட்டுது ஆனால் கீழே கிடக்கிற ஒவ்வொரு சூரியன் அலசி அதை ஊசியாக குத்தி சாப்பிட்றாங்கன்னா எவ்வளோ வறுமையை அதாவது பிச்சைக்காரனோட கொடுமையான வறுமையை சந்திச்சிருக்கிறேன் திருவள்ளுவர் நாம் என்னன்னா திருக்குறளை பாராட்டுறது முக்கியம் இல்லை திருவள்ளுவராக வாழறது ரொம்ப முக்கியம் இன்னைக்கு இன்னைக்கு போய் ஒரு கிறிஸ்தவ நாட்டில் போய் ஒரு முஸ்லீம் குரான் நூலை கொடுங்க வாங்க மாட்டாங்க ஐயா நாங்கள் கிறிஸ்டின்ஸு ஒரு பைபிள் கொடுங்க வாங்கிக்கிறோம் குரானை வேறு யாராவது முஸ்லீம்ஸ்கிட்ட கொடுங்கன்னு வாங்க ஒரு முஸ்லீம்கிட்ட போய் பைபிளை கையில் கொடுங்க இதை வாங்கிக்கணும் ஐயா நான் கிறிஸ்டின்ஸ் நாங்கள் வந்து குரான் படிக்கிறதில்ல இது அவங்ககிட்ட கொடுத்து பைபிள் வந்து கிறிஸ்டின்ஸ் கிட்ட கொடுவாங்க ஒரு கிட்ட போய் கொடுத்தாச்சும் பகத்கிருத்தவரை எனக்கு எதையுமே தோமாட்டேன்னு அவங்க ஆனா மூணு பேரையும் கூப்பிட்டு ஒரே ஒரு நூலை கொடுத்தீங்கன்னா மூணு பேர் வாங்குவான் அதான் திருப்பம் இதான் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே ஒருத்தர் யோசனை பண்ணி வைக்கிறாரு மத சண்டை வரும் வருங்காலத்தில் இவன் நாட சண்டை போட்டுக்குவான் சண்டை போட்டுக்கும்போது நம்மளை மூணு ஆக்கிடுவான் மத பிரச்சினையில இந்த சிக்கல்ல மாட்டக்கூடாதுன்னு எந்த மதத்தையும் உள்ள சொல்லாமல் திருக்குறள் சொல்லியிருக்காருன்னா அவர் எவ்வளோ பெரிய ஆளு நீங்க இலங்கை தங்க புத்தர் நல்ல கருத்து சொன்னார் இந்தாண்ட பக்கம் சிவன் தான் நல்லது சொன்னார் யாழ்ப்பாணத்தை இருக்கிற பக்க தமிழர்கள் சிவன் அற்புதமாக சொன்னார் அன்பே சிவன் சொன்னார் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறானுங்களே அந்த இயச்சு நல்லா சொன்னார் ஈரான் இஸ்ரேலில் இந்தாண்ட பக்கம் இருக்கிற ஈரானில் இருக்கிறவங்க யார் நபீன் நாயகன் நல்லா சொன்னார் ரெண்டு பேரும் பின்னிக்கிறாங்களே மத மதம் மோதிய நல்ல கருத்து சொன்னவங்க இருக்காங்களா சிங்கள நம்மள அடிக்கிறான்ல இந்த புத்தர் சொன்னது அவன் கடை பிடிக்கிறான் அதனால மதம் அபின் அப்படின்னு அன்னைக்கே வந்து அது என்ன பண்ற திருவள்ளுவர் அழகான வேலையை போட்டார் அதை நாம வந்து என்ன பண்ணும் வாழ்க்கையில் நான் மறுபடியும் இப்ப சொல்றேன் திருவள்ளுவர் காலத்துல வந்து சாய கடை எல்லாம் கிடையாது கல்லு கடை தான் இருந்தது இந்த கல்லு மரத்துல இருக்காங்களா அதனால கல்லு ஒண்ணு அவனு ஒன்று எழுதுனாரு இப்ப திருவள்ளுவர் இருந்தா என்ன பண்ணுவாரு தெரியுமா சொல்லுங்க திருவள்ளுவர் இருந்தா என்ன பண்ணுவது தெரியுமா ஒரு நாலஞ்சு கட்சி நாட்டு வாட்டி தோச்சிருவார் என்னோட அது உன் பட்ஜெட்டில் மொத்தமே வந்து சராய வியாபாரத்தில் தான் பட்ஜெட்டே ஒரு தான் இது திருவள்ளுவர் உள்ள வரவே மாட்டார் இந்த ஊரில் நான் அப்படிதான் விழா நடத்தோம் உண்மையிலே திருவள்ளுவர் உயிரோட வந்தார்னா இங்க இருக்கிற கட்சிகளையும் அடிச்சு போட்டு போட நீ வந்து ஏதாவது பிரச்சாரம் பண்ணி நம்ம சாராய கடை முடி போற அப்படின்ட்டு திருவள்ளுவர் உருவோடு வந்தால் சேர்த்துக்க மாட்டாங்க ஒவ்வொரு டூரியும் போட்டு கொடுக்க மாட்டாங்க அந்த ஊரில் ஏன்னா அவர் கொள்கை இந்த மண்ணுக்கு விரோதமாக இருக்கிற காலகட்டம் அதே மாதிரி திருவள்ளுவர் மறுபடியும் சொல்கிறேன் இங்கே வந்து கல் அன்னைக்கு வானார் நான் சொல்லுவார் திருவள்ளுவர் வந்தார் கல் கடையை தரேன்னு சொல்லுவார் சாராய கடையை மூடுறான்வார் ஏன்னா அட்லீஸ்ட் விவசாயிகள் ஆயிரத்தி லட்சக்கணக்காரன் மரம் வச்சிருக்கிறான் அவனாவது நாலு காசு பழைப்பு கல்லு கடையை திறப்பார் சாராய கடையத்தை மூடுவார் ஏன்னா இது இல்லை அப்ப அது இதையும் சேர்த்து பேசியிருப்பாரு ஆக திருவள்ளுவரை நாம பின்பற்றுவது என்னன்னா சராயக்கடை மூணாதான் தமிழ்நாட்டில் திருவள்ளுவரை நம்ம பேசணும் சாராயக்கடையை மூடாம வெறும்னே திருவள்ளுவர் பேசுறது என்ன தெரியுங்களா ஒரு தீவிரவாதி எங்கேயோ தண்ணி இருந்து பேசுற மாதிரி அது வீட்டில் மறைமுகமா இது பேசிக்கிற மாதிரி தயவு செய்து சொல்கிறேன் திருமாவர்கள் இருக்கிறாரு மற்றவங்களுக்கு சாராயக்கடை இல்லாத ஒரு தமிழ்நாடு உங்கள் கட்சியில் கூட சாராய சாராயன் சாப்பிடுறியா நீ வேணாம் நீ நல்ல வசதி வாய்ப்பு வந்து சாப்பிடு சோர்த்துக்கெல்லாம் மாட்டேங்கிற நீங்கள் உனக்கு என்னடா சாராயம் கேளுங்க ஒவ்வொரு கட்சியும் தான் கட்சியில் இருக்கிறவன சாராயம் சாப்பிடாம விட்டாக்க சாராயம் என்ன போயிடும்ல ஆனால் பேசுறது மட்டும் பேசுறது அந்தந்த கட்சியில் இருக்கிறாங்க அப்படியே பண்ணிகிட்டே இருக்கிறாங்க இன்னைக்கு தமிழ்நாடு வந்து சாராயத்தில் வந்து அதிக வருமானம் உள்ள ஒரு நாடு அது சாராயத்தை எடுத்துட்டீங்கன்னா தமிழ்நாடு ரென்னா அது திமுக இருக்கட்டும் அண்ணா திமுக இருக்கட்டும் தயவுசெய்து சொல்கிறேன் சாராயமில்லாத ஒரு தமிழ்நாடு வந்தால் தமிழ்நாட்டில் திருவள்ளுவர் வாழ்வார் இல்லைன்னா நாம தான் பேசியிருக்கோன்னு அவர் இந்த ஊருக்குள்ளேயே எல்லைக்குள்ளேயே காலை வைக்க மாட்டார் இன்னைக்கு கிறிஸ்டின்ஸ்ன்னு இந்த இது இருக்கலாங்களே வெள்ளக்காரன் இல்லைன்னா திருவள்ளுவர் இடையில ஊர்த்தியாக மூடிட்டு இருப்பான் அவங்க ஒன்று போய் ஊர் ஊராக சொல்லி நம்மளை தூக்கி விட்டு நல்லா பண்ணிட்டான் அதனால இந்த படம் எடுத்த இயக்குனருக்கு நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் இதில் நடித்தவங்களையும் நான் பாராட்ட ஒரே ஒரே வரையில் பாராட்டி இதுக்கு பொருத்தமான சில விஷயத்தில் என்னென்னா சில பொருத்தமான கதையில் பொருத்தமான ஆளுங்களை போட்டால் அவங்களே விட்டுட்டு போயிடுவாங்க அந்த கதையை அந்த மாதிரி ஐயா டைரக்டர் என்ன பண்ணியிருக்காருன்னா இதில் போட்டுருக்கிற நடிகர்கள்லாம் அந்தந்த கதாபாத்திரத்துக்கு பார்த்துறதுக்கு பொருத்தமான அலசக்தி பண்ணி போட்டார் இது வாசிக்காக நடிக்க வேண்டிய அவசியம் இல்லை அது அவங்க ஊர்ல வாசிக்க போல தெரியுது இல்லையா அப்படி அமைதியாக இருக்குது அதே மாதிரி கொண்டு வந்து போட்டார் அது பொருத்தமாக போச்சு இன்னொரு அம்மா ஒரு நல்ல கேரக்டர் அது வந்துட்டு போச்சு இந்த மாதிரி தம்பி கூட நல்லா பேசுகிறார் எங்கள் ஒரு கதாநாயகினான்னு வச்சுரு கதா நான் பார்த்துறதுக்கு தகுந்த மாதிரி போட்டுருந்தோம் அவங்க அவங்க பறந்துருவாங்க நீ மாறி மாறி போட்டுன்னு வச்சு ரொம்ப ஸ்டெயிலாக ஒன்று வைத்து போட்டினா அவன் டான்ஸ் போடா ஒரு மாதிரி இருக்கும் பொருத்தமான கேரக்டருக்கு பொருத்தமான ஆளுகளை போட்டு இந்த படத்தை ஐயா எடுத்திருக்காரு அவர் சினிமாவில் இது எது நீச்சல் இந்த படம் ஓடுறதுக்கு யாரும் செய்யணும்னா இங்கே இருக்கக்கூடிய பத்திரிக்கையாளர்கள் காலதான் நம்ம எழுதணும் பத்திரிக்கையாளர் தான் வந்து பாரதாஜா பதினாலு வயதில் எட்டு லட்சத்தில் எடுத்தார் இவங்க தான் தூக்கி விட்டாங்க பாரதஜாவை தூக்கி விட்டு எழுதி தூக்கிட்டாங்க உள்ளு மலரும் மகேந்திரன் தூக்கி விட்டாங்க பாக்யராஜ் சின்ன படம் எடுத்து ஒரு தூக்கிவிட்டாங்க பார்த்திபன் விக்ரமன் நாங்களாம் ரொம்ப சின்ன படம் இந்த சுந்தரராஜன் சொல்லிவிட்டு ஆ சுந்தர் இவரு நெல்லை சுந்தரராஜன் ஒருத்தர் தூக்கி விட்டு தான் நாங்களாம் மேலே வாங்குவோம் எப்பயுமே வந்து ஆள் பாதி ஆடை பாதி நம்ம எடுக்கிற படத்தை சரக்கு இருக்குல்ல ஃப்ரேம் இன் ஃப்ரேம் அவுட்னு ஒன்று சொல்லுவாங்க நீ வந்து ஃப்ரேமுக்குள்ளே யார் இருக்கிறாங்களாம் கொஞ்சம் நமக்கு தெளிவாங்க ஃப்ரேம் அவுட்டில் கடவுளைன்னு என்ன கூட உள்ள தெரியாது அந்த மாதிரி இந்த ஃப்ரேம்ல கிருத்தினா பத்திரிகையாளருடைய முன்னாடி நீ வரணும் பத்திரிகையாளர்லாம் நாலு வாரத்தை எழுதி இது கண்டிப்பா இதை பாருங்கன்னு சொல்லிடணும் அப்பதான் இந்த படம் வெற்றி பெறும் என்னாலாம் வந்து பத்திரிகையாளரை வச்சுதான் பல இடத்துல சொல்லுவார் சுந்தராஜன் இருக்க இவர் நல்லி சுந்தராஜன் வச்சுதான் என்னக்கே நான் பாஸ் ஆனேன் மேல வெளியில ஏன்னா பெரிய ஆள்லாம் யாரும் கை கொடுக்க மாட்டாங்க நம்மள பாவப்பட்டு தூக்கி விடுவாங்க அதனால அப்படி பண்ணி விட்டோம் ரெண்டாவது இந்த படத்தினுடைய நடிச்சுங்க எல்லாரும் என்ன பண்ணா அவங்களுக்கு ஒரு அஞ்சு தேட்டர் பொறுப்படுத்துங்க ஓட்டணும் அதே போல நடிச்சிருக்க ஒவ்வொருத்தரும் ஓட்டணும் டைரக்டர் என்ன பண்ண பிரிச்சு கொடுத்துருந்தோம் இந்தப்பா இந்த இந்த தேட்டர்ல சொந்த பந்தம் என் காட்சிக்கு எங்க வீட்டுல இருக்கிற நல்ல நிகழ்ச்சிக்கு நீ வரையோ இல்லையோ இந்த படத்துக்கு ஆகணும்னு ஒவ்வொருத்தரும் தூங்குடாம எழுதிடுவா இந்த படத்தை நல்ல படமா ஆக்குங்க திரும்பி அதே டைரக்டர் வந்து நல்ல படங்கள் நிறைய எடுப்பாரு ரெண்டாவது சொல்றேன் அவரு போட்ட காசை எடுத்தா தான் தீப்பி நம்ம இன்னொரு படம் எடுப்போம் இருக்கலாம் ஏன் காமராஜர் எடுத்து உள்ள ஒரு எடுத்து ஏகப்பட்ட வச்சிருப்பாரு இல்லையா அவையாரு அது இது ஏகப்பட்ட எடுப்பாரு அவரு அதுக்கெல்லாம் வாய்ப்பு என்ன பணம் தீம்பி கைக்கு வரணும் முதலுதான் வந்து முதல்ல மூலதனம் முதல் இல்லைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது பொருள் இல்லான்னு இவ்வளவு இல்லை அதனால அந்த டைரக்டர் அந்த புடிசா இருக்கிறாரு அவருக்கு இந்த பொருள் வரணும்னா நீங்க எல்லாம் போய் உழைச்சு சார் நாங்க ஊரு ஓட வச்சுட்டோம் நீ எல்லாம் சொந்தக்காரத்தை திட்டு ஏய் நான் நெரிசபார்த்து பாருங்க சொந்த பந்தம்லாம் வாங்க என் சாதி விட்ட வந்து விளைக்கிறேன்னு சொல்லுங்களேன் எது எதுக்கு சொல்றீங்களா சாதி விட்டு வேலை சொன்னேன் அப்படிலாம் சொல்லி இந்த படத்தை ஓட வச்சீங்கன்னா ட்ரெண்டு மாறும் ஓஹோ நல்ல விஷயங்களுக்கு இப்ப ஆதரவு இருக்குதுன்னு மாறும் அதனால திருமாவூடம் வந்து பேசும்பொழுதுல்லாம் இந்த படத்தை இயக்கத்தில் அவருக்கு ஒரு நிறைய செல்வாக்க செய்யட்டும் இந்த படம் வெற்றி படமாக அமையணும் அந்த காசு திரும்பும் இந்த டீம் வந்து அற்புதமான டீம் கேட்கும் தமிழ் பேரா தமிழாதுங்களை ஜூனியர் ஆர்டிஸ்ட் கூட கூப்பிட வர ரொம்ப கொடுத்து விட்டாங்க தமிழ் தமிழ் லேட்டிஸ் எல்லாம் நடிக்க வரதே இல்லை அது சும்மா ஏற்கனவே அதுங்களுக்கு கூச்ச போடும் அது ஒரு காரணம் கட்டிட்டு எல்லாம் விலைக்கு கூட்டானுங்க இங்கே பார்த்தா வரைய தமிழ் பேரா இருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு அது செய்ய சொல்றேன் அவையார் வந்து இவ்வளவு ஆள் தமிழ்ச்சி உலகம் பேசுற அளவுக்கு வந்தாங்க கண்ணகி யார் உலகம் பேசுற அளவுக்கு பெரியாலும் வந்தாங்க ஒவ்வொரு சுடும் நடிக்குவாங்க பெண்கள் முதல் இடத்துல நிற்கணும் விட்டுட்டின்னா அந்த இடம் போட நோய் திரு கும்பிடுவான் வணக்கம் நன்றி நிகழும் நான் அப்படிதான் நான் வந்து ஒரு ஒரு இறை நம்பிக்கை உள்ளவனும் அந்த மாதிரி கூட கிடையாது எல்லாமே சரியாவே அமைஞ்சது வள்ளுவர் பாத்திரம் ஏற்ற பையனா இருக்கட்டும் வாசுகி அவங்க ரொம்ப எளிமையா சிம்பிளா வந்திருந்தாங்க இவங்க தான் நடிக்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்புறம் வந்து படம் செட்டு போட்டோம் ராத்திரி ஃபுல்லா மழை செட்டுக்குள்ள வந்து ரெண்டு தண்ணி நிற்கிது முதல் நாள் ஷூட்டிங்கில் எல்லாரும் கலங்கிட்டாங்க ஆ டேரக்டர் வந்து என்ன சார் என்ன பண்ணுறது அப்படின்னாரு நான் சொன்னேன் விவசாயி நட்டுட்டு வருவான் மழை பெஞ்சி எல்லாம் மூழ்கி போய்டும் நம்ம சினிமா எடுக்கிறோம் தண்ணி வெளியே தள்ளிட்டு படம் ஷூட் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஷூட் பண்ணோம் அதெல்லாம் எங்களுக்கு ஒரு இந்த அம்மா சொன்னாங்களே இடும்பைக்கு இடும்பை அந்த குரல் தான் ஞாபகத்துக்கு வந்தது ஸோ அந்த மாதிரி படம் முடிஞ்சது அப்புறம் இளையராஜா கிட்ட போனோம் அவரு படத்தை பார்த்துட்டு வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பிடிச்சிட்டு அதை முடிச்சு கொடுத்தாங்க அந்த படத்தை இப்போ இந்த படத்துக்கு இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியமான ஃபண்டர்ஸ் ரெண்டு பேர் விஐடி விஸ்வநாதன் ஐயா வந்து ரொம்ப சிக்கனமான மனிதர் அவர் இதுக்கு உதவி பண்ணார் மதுரை டி பி ராஜேந்திரன் உதவி பண்ணாங்க இப்போ இதனுடைய முதல் கா இந்த நிகழ்ச்சிக்கு வந்து யாரை கூப்பிடலாம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் சமூக போராளிகள் அப்படின்னா பத்த பதினோராண்டில் அவர் இருந்தார் பதினெட்டில் அவர் இருந்தார் பதினஞ்சில் இவர் இருந்தாருன்னு சொல்லுவீங்க நிகழ்காலத்தில் போராடக்கூடிய ஒரு போராளி மனித உரிமைகளுக்காக போராடக்கூடிய ஒரு போராளி ஜெயமோகன் எழுதியிருந்தார் தருமபுரி மாவட்டத்தில் வந்து எவனா ஒரு வந்து அழுக்கு வச்சுட்டு கட்டி போனா ராத்திரி போலீஸ்ட் கொண்டு வச்சிருவாங்க திருமாவளவன் வந்ததுக்கு அப்புறம் அந்த கைதுகள் குறைந்தன அவர் செல்ல வேண்டிய உயரம் வந்து இன்னும் இருக்கு போனா அவர் வரும்போது காமராஜர் ஆட்சியின் ஒரு பகுதியை கட்டாயம் வந்து தமிழகத்துக்கு தருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அதனால அவரை கூப்பிடணும்னு நான் மனப்பூர்வம் அவர் கூட எனக்கு பெரிய அறிவும் மூப்பனாரையா அலுவலகத்துக்கு வருவாங்க அவங்க வளர்ந்து வர்ற காலத்துல அப்பவே அவர் மிக அறம் சார்ந்த ஒரு மனிதர் படிப்பாளி நான் பேச வேண்டியதுல நம்ம படத்தோட ஹீரோ பேசிட்டாரு அதனால எனக்கு ஒரு பாயிண்ட் தான் மிச்சம் இருந்தது அதனால அவர் கூப்பிட்ட உடனே எந்த மறுப்பு தயக்கம் எதுவுமே காட்டலை அவர் வந்தாங்க மற்றும் வந்திருக்கிற அனைவருக்கும் எனது நன்றி